அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய பொசிஷன்ல இருந்து அந்த பொசிஷனில் ரிட்டையர்ட் ஆகும்போதே விக்டஸ் எடுத்தாச்சு. எடுத்து இன்னைக்கு வந்து ரொம்ப டெடிகேட்டடாக பண்ணிட்டு இருக்காரு. சாரோட கேப்டனுக்கு நாங்களும் ஈகராக வெயிட் பண்றோம். பெருமாள் சார், நல்ல ஒரு அப்ளாஸ் கொடுத்துருங்க சார். எல்லாரும் உள்ள உட்காந்துருங்க அப்படியே ப்ளீஸ்.
வணக்கம் வணக்கம்
எஸ்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் பிரசிடென்ட் திரு அல்கான் சாருக்கும் மாஸ்டர் ஹரி சாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் நான் நெட்ஒர்க் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரிட்டையர் ஆக போகிறதுக்கு முன்னாடி சார் வந்து ஒரு ஃபோன் தான் எனக்கு பண்ணாங்க. சார் ஆஃபீஸில் இருக்கீங்களா பார்க்கலாமா அப்படின்ட்டு. எனக்கு சாரை நல்லா தெரியும். சார் வாங்கன்னு சொன்னேன். வந்தாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்தாங்க. டேபிளில் உட்காந்து இப்போ எல்லாருக்கும் பேப்பரில் ப்ரெசன்டேஷன், அப்போல்லாம் ஃப்ளிப்சாட்லாம் கிடையாது. வரும்போதே நம்ம கோர் ஒராட்டி ஜூஸும் கிளாஸு ஸ்கூப்பும் கையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம என்ன ப்ராடக்ட் பண்ண போகிறோம், இது என்ன பண்ணோம், மா என்ன வாய்ப்பு இருக்குது, இந்த விஷயங்கள் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னாங்க. ஹைலி இம்ப்ரெசிவாக இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, முடித்த உடனே ரிட்டையர் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு பொண்ணு வந்து மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணுறா, பெரிய எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஸோ ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸில் ஒரு மேஜர் போர்ஷன்ஸ் வந்து அங்கே செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்கும். ஸோ ஃபியூச்சர் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நல்ல பொசிஷனில் இருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு பென்ஷன் பென்ஷன் இருக்குது. ஓகே, கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். இருந்தால் கூட அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும், ஏதாவது பண்ணணும், நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. அது சார் சொன்ன எல்லா விஷயங்களுமே நம்ம விக்டஸ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ சார் சொன்னது மாதிரி நிறைய பேருக்கு வாய்ப்பு தரலாம் அப்படிங்கிறது, நம்ம சம்பாத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட நிறைய பேருக்கு ஹெல்த் அவேர்னஸ் கொடுக்கலாம், நிறைய பேரை ஏர்ன் பண்ண வைக்கலாம், நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாங்கிற ஒரு விஷயம் இருந்தது. சார் சொன்னோடனே நான் சார் ஹரி சார் மூணு பேரும் ஒரு ஒரே ஃபங்க்ஷனுக்கு மூணு பேருக்கு இன்விடேஷன் இருந்தது. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் என்னோடய ஆஃபீஸில் இருந்து போயிட்டு வர்றப்பமே சைன் பண்ணிவிட்டு சார்கிட்ட நான் வந்து ஒரு சார் ஒரு two to three minutes three months மட்டும் நான் விட்டுடுங்க, நான் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதான் எனக்கு ஹைலி இம்ப்ரெசிவாக இருந்த விஷயம் என்னன்னாக்கா, அடுத்த ஒரு டூ வீக்ஸ்லேயே சாரை மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. எனக்கு இங்கே பிடிச்ச ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா சிஸ்டம். நிறைய கம்பெனிஸ் அதெல்லாம் எனக்கு தெரியாது, கார்பரேட்ஸ் பற்றிலாம் தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து கவர்மெண்ட் சர்வீஸு அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ஒரு இந்த சிஸ்டம், இவங்கள்ட்ட இருக்க டிசிப்ளின் இங்கே இருந்தால் பெருசாக வளரலாம். அதை தாண்டி வந்து நிறைய யங்கர்ஸ் இருக்கீங்க, அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சிஸ்டம் இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் அதெல்லாம், எஜுகேஷன் சிஸ்டம் அதெல்லாம் பார்க்குறப்போ உண்மையாகவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது இது. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து நிறைய பேரை வந்து லிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் கொஞ்சம் சீரியஸாக பண்ண ஆரம்பித்தோம். இன்னுமே வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இன்னும் பெருசாக டேக் ஆஃப் ஆகலைன்னு நினச்சிட்டு தான், பட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட்டு இப்போ வந்து நம்ம தாய்லாந்து க கான்டெஸ்ட் அப்போது பிளான் பண்ணோம், இனிமேல் வேறு லெவலில் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அனௌன்ஸ் பண்ண அன்றைக்கே வந்து டிசைட் பண்ணிட்டோம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஹ், ஒரு ஆறு பேருக்கு டிசைட் பண்ணோம். ஒரு ஆறு பேரை டீமில் வந்து சக்ஸஸ் பண்ண வைக்கணும். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நம்ம சீட் மென்டாரோட அட்வைஸு, சாரு பிரசிடெண்ட்டோட அட்வைஸ்லாம் என்னென்னாக்கா, வீக் வைஸ் வந்து ஒர்க்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். So twenty five percent twenty five percent அது மாதிரி கொண்டு வந்தால் எண்ட் ஆஃப் the sessions முடியும் போது ஈஸியாக சக்ஸஸ் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணோம், பிளான் பண்ணி அஹ், ஹரி சார் வந்து நான் மூணு பேரை பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் மூணு பேரை பார்த்துக்கோங்க. அவங்கள ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணோம். யாரை வச்சு யாரை சக்ஸஸ் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற பர்சன்ஸை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஃபோக்கஸ்டாக ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் அவங்களோட தான் ஒர்க் பண்ணுறது, அவங்கள சக்ஸஸ் பண்ண வச்சிடணும் எப்படியும் அட் எனி காஸ்ட் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அந்த ஆறு பேருமே தாய்லாந்து கான்டாக்ட் எப்பவுமே வந்து ஒரு சிஸ்டம் வந்து கரெக்டாக டூப்ளிகேட் பண்ணோம்னா சிஸ்டம் ஃபங்க்ஷன் வந்து எங்கேயுமே மிஸ் ஆகாது. அப்போ சிஸ்டத்துக்குள்ளே இருந்தோம்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம we conquer.
Thank you sir, thank you so much. நிறைய டைம்.